சினிமா நியூஸில் இன்றைக்கி யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஸ்ரீ ரெட்டின்னு சொல்கிறவங்க பார்த்திங்கன்னா ஆந்திரா சேர்ந்தவங்க. அவங்க வந்து நடிக்கிறதுக்காண்டி பார்த்திங்கன்னா ஒரு முயற்சி எடுத்திருக்காங்க. சில பேர் பார்த்திங்கன்னா அட்ஜஸ்ட்மெண்ட் கூப்பிட்ருக்காங்க. அதையும் செஞ்சதாக வெளிப்படையாகவே சொல்லியிருந்தாங்க. அதில் ஸ்ரீகாந்த் பேர் அடிப்படுது, முருகதாஸ் பேர் அடிப்படுது, அப்புறம் பார்த்திங்கன்னா டான்ஸ் மாஸ்டர் பார்த்திங்கன்னா லாரன்ஸ் பேர்லாம் அடிபட்டு இருந்துச்சு. இப்போ அந்த வரிசையில் பார்த்திங்கன்னா விஷால் ஒரு கருத்து சொல்லியிருந்தார், இந்த மாதிரி பாலியல் துன்புறுத்தல், அதே மாதிரி பார்த்திங்கன்னா அட்ஜஸ்ட்மெண்ட்க்குன்னு செருப்பால் அடிக்கணும்னு சொல்லிட்டு. அதுக்கு ஸ்ரீரெட்டி சொல்லியிருக்காங்க, இப்போ விஷாலை தான் முதல் செருப்பால் அடிக்கணுன்ற மாதிரி. விஷால் பார்த்திங்கன்னா பூந்து விளாண்டுருக்காரு அப்படின்ற மாதிரி பார்த்திங்கன்னா தெரியுது நல்லாவே. ஸோ ஸ்ரீரெட்டி பார்த்திங்கன்னா எனக்கு யாருன்னே தெரியாதுன்ற மாதிரி பார்த்திங்கன்னா இப்போ விஷால் சொல்லியிருக்காரு. ஆனால் பார்த்திங்கன்னா விஷால் அடுத்த ஒரு பேட்டியில் என்ன சொல்கிறாரு, ஸ்ரீரெட்டி ஒரு பைத்தியக்காரின்ற மாதிரி வந்து ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. ஸ்ரீரெட்டியை பார்த்திங்கன்னா தெரியாதுன்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா சொல்லவே முடியாது. அவங்க மொதல் இந்த விஷயத்தில், அதாவது இந்த இன்டர்வியூவில் பார்த்திங்கன்னா அனகோண்டான்னு சொல்கிறாங்க, அதுலேயே நிறைய பேருக்கு தெரிய ஆரம்பிச்சிச்சு விஷாலோட சித்து விளையாட்டை காமிச்சிருக்கான்ற மாதிரி. ஸோ இது பரவலாக பேசிகிட்டு இருக்க ஒரு சூழ்நிலையில் விஷாலோட மிகப்பெரிய லெவலில் தொடர் மோதல் போக்கில் தான் பார்த்திங்கன்னா ஸ்ரீரெட்டி இருக்கதா சொல்கிறாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.